வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். இறை தூதர் தொடர்ந்து மரியாவிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் இறை தூதர் சொன்ன முதல் சொற்றொடர்கள், அருள்மிகு பெற்றவரே வாழ்க என்று சொன்ன வார்த்தை அந்த அம்மையாருக்கு ஒருவேளை அதிர்ச்சியாக இருந்திருக்க கூடும். முகமானது மாறி இருக்கலாம். எனவே அந்த பெண்ணை பார்க்கின்ற இறை தூதர் அவருக்கு ஆறுதலாக ஊக்குவிக்கின்ற வகையிலே சொல்கின்ற வார்த்தை, அஞ்ச வேண்டாம். இந்த வார்த்தையானது லூக்கா நற்செய்தியிலே ஒரு மையமான வார்த்தையாகவே இருக்கிறது. சகரியாவிடத்திலே பேசுகின்ற பொழுதும் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. பிறந்த குழந்தை பார்க்க வருகின்ற மேய்ப்பரிடத்திலே இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. பேதுருவானவர் மீன் பிடிக்க ஆயத்தமாகின்ற பொழுதும் அவரை பார்க்கின்ற ஆண்டவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கின்றார். நான் பிறருடைய பயத்தை போக்குவதற்காகத்தான் இறை கருவியாக இருக்கின்றோம். பிறருக்கு பயத்தை கொடுப்பதற்கல்ல. நமக்கு இருக்கின்ற வீரத்தை, ஞானத்தை, செல்வத்தை, பொருளாதார அதிகாரத்தை எதற்கு பயன்படுத்துகின்றோம்? பிறருக்கு பயத்தை கொடுப்பதற்கா அல்ல. அனைவரின் பயத்தை நீக்குவதற்கும் தான் நாம் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் எல்லாரும் இறைவனுடைய பிரதிநிதிகள். இறை பிரதிநிதிகள் என்றால் இறைவனை போன்றே பணியாற்ற நாம் நியமிக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே இப்பொழுது இங்கு மரியாவிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்ற இறை தூதராக கேபிரியேல் அம்மையாரை பார்த்து அஞ்ச வேண்டாம் என்று சொல்லுகின்றார். தொடர்ந்து அந்த வார்த்தையிலே இடம்பெற்றிருப்பதை பார்க்கின்றோம். குழந்தை பெறுகின்ற ஒரு வாய்ப்பையும் அவர்கள் பெறுவதாக அங்கு சொல்லுகின்றார்கள். இதன் வழியாக அந்த பெண்ணை கடவுள் ஆயத்தப்படுத்துவதை பார்க்கின்றோம்.
எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஆயத்தம் தேவை. அந்த ஆயத்தம் செய்வது வழியாக நாம் செய்ய போகின்ற பணியிலே நமக்கு இருக்கின்ற அக்கறை, ஈடுபாடு, ஒப்படைப்பு அதெல்லாம் வெளிப்படுகிறது. திட்டமிட்டு செயல்படுகின்ற கடவுள் இறை தூதராக கேபிரியேலை அனுப்பி வைக்கின்றார், பேச வைக்கின்றார், நம்ப வைக்கின்றார், பயத்தை நீக்குகிறார். திருச்சபை இந்த உலகத்திலே எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், மக்களிடத்திலே பேசுவதற்காக, அவர்கள் குறை நிறையை அறிந்து கொள்வதற்காக, அச்சத்தை நீக்குவதற்காக, அவர்களை வலிமைப்படுத்துவதற்காக. நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு வார்த்தையும் பிறருக்கு வலிமை ஊற்றுகின்ற ஒன்றாக மாறுகின்றது என்றால் அதுதான் ஊழியம். நீண்ட நேர பிரசங்கம் செய்வதோ, நற்செய்தி பணி என்று ஆங்காங்கே செல்வதோ அது ஒரு பணியாக இருந்தாலும், ஆனால் எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பணி அச்சத்தை நீக்கி பிறரிடத்திலே பேசுவது. அதற்காகத்தான் நாம் பேசுகின்ற திறமை பெற்றுக்கொண்டோம், மொழிகளை பெற்றுக்கொண்டோம், மொழி வழியாக தெளிவடைகின்றோம். ஆண்டவருடைய அருளானது நம்மை பலப்படுத்தி நாம் அஞ்சாமல் வாழ நமக்கு ஞானத்தை அருள்வாராக. ஜெபிப்போம். அன்பின் இறைவா, உமது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். நீர் அருளுகின்ற அனைத்து வார்த்தைகளுக்காக துதிக்கின்றோம். அஞ்சாமல் வாழுகின்ற துணிவை இறைவார்த்தை அருள்வதற்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த துணிவை பெற்றுக்கொள்ள திருவார்த்தை மாத்திரம் சார்ந்திருக்க எங்களை காத்திருள உம்மை நோக்கி கெஞ்சி மன்றாடுகின்றோம். இறைமகன் இயேசுவின் ஜெபங்கேளும் எங்கள் தாயும் தந்தையுமாய் கடவுளே, ஆமென்.